வணக்கம் நேயர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியே முழுக்க முழுக்க இலங்கை அணி தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது நேற்றைய தினம் இலங்கை வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு போட்டி. இந்த 3 போட்டியும் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான இந்த 3 போட்டியும் ஒரு மிக முக்கியமான ஒரு போட்டி. காரணம், இதற்கு அடுத்ததாக வர இருக்கின்ற ஏசியா கிண்ண தொடரும் T20 ஃபார்மேட்ல இடம்பெற இருக்கின்றனால் இலங்கை ரசிகர்கள் செம்மையாக ரசித்து பார்த்திருந்தார்கள். ஆனால் இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சில சோகங்கள் எட்டியிருந்தாலும் ஒரு சில நன்மைகளும் கிடைத்திருந்தது. குறிப்பாக நீங்க கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்கள், இந்த போட்டியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் யார் யார் சோபிக்க தவறி இருந்தார்கள், யார் யார் நம்பி அணிக்குள் கொண்டு வந்த பொழுது பெரிதாக பிரகாசிக்கவில்லை, யார் யார் பிரகாசித்தார்கள், யார் கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தினார்கள் என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இலங்கை வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி இரண்டு வீரர்களை அணிக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். நுவனிந்து பெர்னாண்டோ, அதே போன்று துசான் ஹேமந்த். வனிந்து ஹசுரங்கவுக்கு பதிலாக அணிக்குள் கொண்டு வரப்பட்ட துசான் ஹேமந்த். ஆனால் ஒரு வனிந்து ஹசுரங்கவை போன்ற அதிரடி சகலத்துறை வீரர் இல்லாவிட்டாலும் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற போல் மிகச்சிறப்பான முறையிலே துசான் ஹேமந்த் நேற்றைய போட்டியிலே அவருக்கு கிடைத்த வாய்ப்பை சரியான முறையிலே பயன்படுத்தி இருந்தார். குறிப்பாக இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இது ஒரு பகல் போட்டியாகவே இடம்பெற்றது. குறிப்பாக T20 போட்டி என்று வரும்பொழுது ஒரு இரவு போட்டியாக இருந்தால்தான் பார்ப்பதற்கு ஒரு அழகாக செம்மையாக ஒரு ரசித்து பார்ப்பதற்கு அருமையாக இருக்கும். ஆனால் இந்த ஜிம்பாப்வே கிரிக்கெட் சபையின் மூலமாக அவ்வளவு பணங்கள் இல்லாத காரணத்தினால்தான் அந்த போட்டியிலே ரிவ்யூ இல்லை, அதே போன்று அதிக எத்தனை ஸ்பீட்டில் பந்து வீசுகின்றார்கள் என்பதில்லை. இப்படிப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களுடைய கிரிக்கெட் சபைக்கு ஏற்றால் போல் இந்த போட்டியினை வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த போட்டி பகல் போட்டியாக இடம்பெற்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்தார்கள் இலங்கை அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க. முதல்ல சரித் அசலங்க களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். காரணம், இந்த மைதானத்திலே நாங்கள் துரத்தி அடிக்க முடியும், இந்த பிச்சை பொறுத்தவரையிலே நாங்கள் எத்தனை ஓட்டங்கள் அடித்தாலும் ஆரம்பத்தில் இரண்டாவதாக துடுப்படுத்தாடக்கூடிய அணி அந்த ஓட்டத்தை எண்ணிக்கையை துரத்தி அடிக்க முடியும் என்ற காரணத்திலே தான் இலங்கை அணியினுடைய தலைவர் களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில மிகச்சிறப்பான முறையில துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள் ஜிம்பாப்வே அணியினர். ஜிம்பாப்வே அணி அற்புதமான முறையில துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். ஜிம்பாப்வே அணி 175 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஜிம்பாப்வே அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பிரண்ட் அருமையாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். 81 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 57 பந்துகளுக்கு 12 4 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று மெரும் 7 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். வில்லியம்ஸ் 14 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 11 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் மடங்களாக. சிகந்தர் ராசா 28 ஓட்டங்கள் 22 பந்துகளுக்கு. அதே போன்று ரியான் 17 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒன்யங்கா 0, இவன்ஸ் 0, மப்போசா 2 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக ஜிம்பாப்வே அணி 175 ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நுவான் துசார 4 ஓவர் பந்து வீசி 47 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல மகேஷ் தீக்ஷனா 4 ஓவர் பந்து வீசி 38 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். துஷ்மந்த சமீரா மீண்டும் அணிக்குள் வந்தவர் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். 4 ஓவர் பந்து வீசி 30 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல துசான் ஹேமந்த அற்புதமான முறையிலே ஓட்டத்தினை கட்டுப்படுத்தியிருந்தார். 4 ஓவர் பந்து வீசி 28 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். கமிந்து மெண்டிஸ், தசுன் சானக தலா 2 ஓவர்கள் வீசியிருந்தார்கள். 15 14 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மிகச்சிறப்பான முறையிலே ஆரம்பம் அருமையாக இருந்தது. அதாவது குசல் மெண்டிஸ் பத்து நிசங்கக்கு இடையிலான 96 என்ற ஒரு இணைப்பாட்டம் இருந்தது. மொத்தமாக இலங்கை அணி பெற்றுக்கொண்டது 177 ஓட்டத்தினை பெற்று 6 விக்கெட்டினை இழந்திருந்தார்கள். 19.1 பந்து வீச்சு பிரதியில் இந்த போட்டியில இலங்கை அணி வெற்றி பெறாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. காரணம் 33 பந்துகளுக்கு 66 ஓட்டங்களை பெற வேண்டும், அதே போல 28 பந்துகளுக்கு 54 ஓட்டங்கள் பெற வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான நிலையிலே தான் இலங்கை அணி இருந்தது. குசல் மெண்டிஸ் அவுட், பத்து நிசங்க அவுட், குசல் பெரேரா அவுட், அதே போன்று நுவனிந்து பெர்னாண்டோ, சரித் அசலங்க என்பதாக நம்பி அணிக்குள் நம்பி இவர்கள் அடிப்பார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்பட்ட வீரர்கள் எல்லாம் சொற்ப ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார்கள். ஸ்கோர் விவரத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்து நிசங்க 55 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 35 பந்துகளுக்கு சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதாவது டெஸ்ட் போட்டி, ஒரு நாள், T20 என்பதாக 3 ஃபார்மேட்டிலும் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். 32 பந்துகளுக்கு 55 ஓட்டங்கள் ஃபார்மில் இருக்கின்றார். 4 4 ஓட்டம் 2 6 ஓட்ட மனங்களாக. அதே போன்று குசல் மெண்டிஸ் 35 பந்துகளுக்கு 38 ஓட்டங்கள் 4 4 ஓட்ட மனங்களாக இருந்தாலும் அவர் அதாவது பந்து கேத்தால் போல் தான் ஓட்டத்தினை பெற்றிருந்தார். அதே போன்று குசல் பெரேரா தடுமாற்றம் 8 பந்துகளுக்கு 4 ஓட்டம், நுவனிந்து பெர்னாண்டோ 7 ஓட்டம் 9 பந்துகளுக்கு, சரித் அசலங்க 1 என்பதாக ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கும்போதுதான் கமிந்து மெண்டிஸ் மைதானத்துக்குள் வந்து செம்மையாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். இறுதி வரைக்கும் 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 16 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் மடங்காக ஸ்ட்ரைக் ரேட் 256 வைத்திருந்தார். என்ன ஒரு துடுப்பாட்டங்க, அப்படி ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார். அதே போன்று துசான் ஹேமந்த கிடைத்த வாய்ப்பை விக்கெட் ஒன்றினையும் எடுத்திருந்தார். மிக குறைந்த ஓட்டத்திற்குள் கட்டுப்படுத்தியிருந்தார். 4 ஓவர் பந்து வீசி 14 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து பெற்றிருந்தார். 9 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. இந்த போட்டியை பொறுத்தவரையில் அதாவது இலங்கை அணியினர் 4 விக்கெட் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தாலும் மிக முக்கியமாக இந்த போட்டியில் அதாவது இந்த முதலாவது T20 போட்டியிலே மிகச் சிறப்பாக துடுப்படுத்தாடியிருந்தார் பத்து நிசங்க, அதே போன்று கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். அதே போன்று துசான் ஹேமந்த பந்து வீச்சிலும் கலக்கியிருந்தார், துடுப்பாட்டத்திலும் கலக்கியிருந்தார். அதே போன்று துஷ்மந்த சமீரோ மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். குறிப்பாக நுவான் துசார 40க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை மாத்திரமே கைப்பற்றியிருந்தார் இறுதி நேரத்திலே. இந்த போட்டியில இலங்கை அணியினர் வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த வெற்றி பெரிதாக கொண்டாடக்கூடிய அளவான ஒரு வெற்றியா என்று நாங்கள் பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறிதான். இந்த வெற்றியை வைத்துக் கொண்டு நாங்கள் ஏசியா கிண்ண போட்டிக்கு செல்வோமாக இருந்தால் மற்ற அணிகள் எங்களை வீழ்த்திவிடும் என்பதில் எந்த விதமான மாற்ற கருத்துக்களும் கிடையாது. நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் பிரகாசித்தவர்கள் யார் யார் என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக குறிப்பிடுங்கள். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி யாசிர். வணக்கம் நேர்களே.